ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் இன்னைக்கு பீச்சில் தான் மீன் வாங்கிட்டு வந்தேன். ஏலத்தில் எடுத்தேன். இந்த பாருங்க, என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இவ்வளோ நண்டும் 1.5 கிலோ இருந்தது. 1.5 கிலோவும் ஏலத்தில் 100 ரூபான்னு எடுத்தேன். இந்த பாருங்க, இந்த நண்டு இருக்குது. எல்லாமே வெரைட்டிஸாக இருக்குது. இவ்வளோ நண்டுமே 100 ரூபா தான். 1.5 கிலோ இருந்ததுங்க. ஃப்ரெஷ் நண்டு நல்லா எடுத்துகிட்டு வந்துட்டேன். அப்புறம் பாருங்கள், இந்த மீன் பண்ணாமுட்டி, இது 1 கிலோ இருந்தது. இவ்வளோ மீனுமே, சாரி 1.5 கிலோ இருந்தது. இது 1.5 கிலோ மீனும் இது 100 ரூபான்னு வாங்கினேன். போட்லேயே வாங்கிட்டேன் இதை.
நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குண்ணே.
ஆமாம், போட்லேயே வாங்கினேன். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. சூப்பராக இருக்கும். குழம்பு வைக்கலாம், பொரிச்சும் சாப்பிடலாம். இதோடைய அடல் மீனும் இருக்குது பார்த்தீங்களா?
அந்த பெரிய மீன் என்ன மீனுமா? பெருசு அந்த.
இதான்பா பண்ணாமுட்டி, செம டேஸ்ட்டாக இருக்கும்.
ஓ, அதான் பண்ண மாட்டேண்ணே.
நான் இந்த இதெல்லாம் பண்ணாமுட்டி நல்லாயிருக்கும்.
ஆ ஆ ஆ.
அப்புறம் கருவண்டை இறால், இது 3 இறாலும் 150 ரூபா.
இது என்ன கருகருன்னு இருக்கு? கருவன்றாள். ஏப்பா, நல்ல சைஸ் என்ன பெருசு இருக்குது.
நல்ல பெரிய சைஸு. சரி, 3 ஒன்று வாங்கியாச்சு.
ம்
இதை நல்லா தொக்கும் வைக்கலாம், பொரிச்சும் சாப்பிடலாம், குழம்பு சாப்பிடலாம், நல்லாயிருக்கும்.
ம்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் மீன் வேண்ட அந்த மீன் இவ்வளவுமே சேர்த்து மொத்தத்தில் 350 ரூபா வந்துருச்சு. இந்த விலை கம்மியாக இல்லைன்னா அதிகமானு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Bye bye.